ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்துவும் மீனாவும் பேசுகிறாங்க. அதை வந்து ரோகிணி ஒட்டி கேட்டுட்டு இருக்காங்க. முத்து வந்து சொல்கிறாரு, கிறிஸ்டி பற்றின விஷயங்கள் வந்து நம்ம கிட்ட மறைச்சிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். கிறிஷோட அம்மா யாருன்றதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாங்க. எதுக்குங்க, அவங்க தான் நம்ம விஷயத்தை தலையிட வேணான்ட்டாங்களே, விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி வந்து பயப்படுறாங்க. ரோகிணிக்கு வந்து கனவு வருது, விஜயாவுக்கும் மனோஜுக்கும் உண்மை தெரிஞ்ச மாதிரி. விஜயா வந்து உனக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு, அது இந்த விஷயத்தை எங்ககிட்ட மறைச்சிட்ட, இந்த வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுற மாதிரி. மனோஜ் வந்து சொல்றாரு, உன் கூட போய் வாழ்ந்தேன் பாரு, எனக்கு அதெல்லாம் நினைக்கும் போது அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி. ரோகிணி வந்து கனவுல இருந்து முழிக்கிறாங்க, ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. மனோஜ் வந்து சமாதானப்படுத்துறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. மீனா வந்து எல்லாருக்குமே பூ கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப மீனா ஒருத்தர் ஃபாலோ பண்ணி வராரு. மீனா வந்து அதை நோட்டீஸ் பண்றாங்க. இன்னும் யார் இவர் நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு வித்யா வீட்டுக்கு வராங்க. வித்யா வந்து முத்துவோட போன்ல வந்து வீடியோஸ் பார்த்துட்டு இருக்காங்க. முத்துவும் மீனாவும் செம பேர்ல, அவங்க கண்ணிலேயே அவ்வளோ ட்ரூ லவ் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணி வந்து நீ போனை கடலை தூக்கி போடு, என்னை மாட்டி விட்டுறாத அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, இப்ப மீனா வந்து கதவை தட்டி போன் வாங்கிக்கிறதுக்காக வர போறாங்க பாரு அப்படின்னு சொல்றாங்க வித்யா. பார்த்தா மீனா வந்து கதவை தட்டுறாங்க. ரோகிணியும் வித்யாவும் பயப்படுறாங்க. முத்துவோட போன் வந்து எப்படியாவது ஒளிச்சு வைக்கணும்னு நினைக்கிறாங்க. முத்து கூட ஒர்க் பண்றவங்களுக்கு வந்து பர்த்டேவா இருக்கும். ஸோ அதனால கேக் கட் பண்றாங்க. எப்ப நான் உங்க தம்பிக்கு கல்யாணம்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து முருகன் ஒருத்தர் வராரு. அவர் தான் மீனாவை ஃபாலோ பண்ணவரா இருப்பாரு. அவன் ஒரு பொண்ணை பார்த்துட்டு இருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முருகனை வந்து விசாரிக்கிறாங்க. கொஞ்ச நாளாக தான் அந்த பொண்ணை பார்த்துட்டு இருக்கேன், பிடிச்சிருக்கா அந்த பொண்ணுக்கு, ஆனால் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. முத்து வந்து ஐடியாலாம் கொடுக்குறாரு. Thank you.